வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேகாத வெயிலில் உணவு கூட எடுத்துக்காம வேலை செய்கிறோம். ஆனால் கையில் ஒத்த ரூபா காசு கூட நிற்கப்படு நிற்க மாட்டுதே அப்படின்னு வருத்தப்படுறோம். அது உங்கள் தப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு விவசாயம் தென் பண்ண தெரியாமல் இல்லை. ஆனால் விவசாயம் பண்ண தெரிஞ்சும் ஆனால் எந்த பயிர் விவசாயம் பண்ணுறது, எந்த காலத்தில் பயிர் செய்கிறது, அது எந்த பயிர் இடுறது, ஒரு பயிர் நம்ம இட்டால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு லாபம் தரணும் அப்படின்றத பார்க்க முடியும். உங்களுக்கு லாபகரம் பண்ணாமல் தெரியல, விவசாயம் பண்ண தெரியுது, ஆனால் அதை லாபமாக பண்ண தான் தெரியல. இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம லாபம் தர்ற மாதிரி ஒரு விவசாயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ணால் பத்து ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து நீங்கள் இதில் லாபம் பெறலாம். அது எந்த பயிர் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். லாபமாக எப்படி வளர்க்கணும், எப்படி விற்கணும், எப்படி மார்க்கெட் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டில் ரீச் பண்ணணும், அனைத்து விவரங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த விவசாயம் ஒன்றும் வேற ஒன்றும் இல்லைங்க, அரளிப்பூ தாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வளரக்கூடிய பிங்க் எல்லோ ஒயிட் அப்படின்ற இந்த அரளிப்பூ விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பிங்க் இந்த விவசாய தான் மாற்றி பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஒரு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே பத்து ரூபா லாபம் எடுக்கலாங்க. என்ன டிமாண்ட்டு, இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது, இது மெடிசனாக யூஸ் ஆகுங்க. என்னென்ன மெடிசனாக யூஸ் ஆகும்னா heart disease, asthma, cancer, malaria, menses, இதை மாதிரி பல வகையான மெடிசனுக்கு இது மருந்தாக பயன்படுகிறது. அதே மாதிரி இதுக்கு வந்து கவர்மெண்ட்டில் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த அரளிப்பூ விவசாயம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் நூறு சதவீதம் மானியமாக கவர்மெண்ட் வந்து தருது. சரி, ஓகே, அதெல்லாம் ஓகே. எந்த வகை மண்ணில் இது வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண், களிமண், கருப்பு மண், இந்த மாதிரி மண்களில் வந்து இது வளரக்கூடியது. இதில் ரகனம் பார்த்தீங்கன்னா உயரம், குட்டை. இதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வந்து செடியாக தான் வாங்கணுங்க. ஒரு செடி வந்து பத்து ரூபாய் இது வந்து விற்குங்க. முதல்ல வயலை வந்து நன்கு உழுணுங்க. உழுதுட்டு மட்டைப்படுத்திட்டு ஒரு அரை அடி நோண்டி இது இதை வந்து செடியை நடுங்க. இதுக்கு வேப்பம் புண்ணாக்கு போட்டு இதை நட்டுடுங்க. அதே மாதிரி இதுக்கு தண்ணீர்னு பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒரு டைம் இடைவெளியில் நீங்கள் தண்ணீர் பாய்க்க வேண்டுங்க. தண்ணீரே கூட விடலனா கூட இந்த செடி ஆறு மாத காலம் வளரக்கூடியது. செடி அவ்வளோ சீக்கிரம் சாகாது. அதனால் வறட்சியை தாங்கி வளரக்கூடியதுங்க. இது நோயின்னு பார்த்தீங்கன்னா பெரித பெரிய அளவுக்கு நோய் தாக்கங்கள் வந்து இதில் இருக்காதுங்க. இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா வெட்டுக்கிளி பிரச்சனை வருங்க. அந்த வெட்டுக்கிளி பிரச்சனைக்கு நீங்கள் அப்போ மார்க்கெட்டில் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அதை சரிப்படுத்திடலாங்க. இது ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி தருங்க. இதுக்கு நீங்கள் மழைக்காலங்களை தேர்ந்தெடுத்து நட்டிங்கன்னா அடுத்த ஒரு நாலு மாதத்திலே இது வந்து உங்களுக்கு ஈல்டு வந்து தரக்கூடியதுங்க. அதே மாதிரி அறுவடை வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் பண்ணலாம், மாலையிலையும் பண்ணலாங்க. இதை பூவாக பிக்கணுமானா மொட்டா பிக்கணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மொட்டா பிக்கிறீங்களோ மொட்டுக்கு தாங்க அதிகப்படியான மார்க்கெட் வந்து இதுக்கு உண்டுங்க. அதே மாதிரி இது தண்ணீர் நீங்கள் வந்து விடுறீங்க இல்லையா, தண்ணீர் விடும்போது ஒரு ஒரு செடிக்கு விட்டால் போதும். வேப்ப எண்ணெய் கரைசல் இருந்தால் கொடுங்க. ஏன்னா நோய் பெரிய அளவுக்கு தாக்காது, உரங்களும் அதிகப்படியாக தேவைப்படாது. அதனால வேப்ப எண்ணெய் கரைசல் மட்டும் நீங்கள் இதை கொடுத்துட்டா போதுங்க. ஆல்ரெடி நீங்கள் வயலில் வந்து இயற்கை உரம் இந்த எரு சாணம் அந்த மாதிரி அடிச்சுட்டு அதை நிரவி நட்டுட்டிங்கன்னா இது அதிகப்படியான உரங்கள் வந்து தேவையில்லை. இது ரோட்டோரமாகவே ஆட்டோமேட்டிக்காக வளருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எண்பதுலேருந்து நூறு கிலோ வரைக்கும் மொட்டுகளை வந்து நீங்கள் பிக்கலாங்க. இதை எப்படி நீங்கள் வந்து பேக் பண்ணால் இரநூறு கிராம் பேக்காக தான் இதை எடுத்துப்பாங்க. இரநூறு கிராம் பேக் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் இது விற்கிதுங்க. அதே மாதிரி இதை ஒரு டைம் நீங்கள் நட்டுட்டிங்கன்னா பத்து வருடம் இது வந்து மகசூல் தரக்கூடியதுங்க. அதே மாதிரி நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குங்க. விற்பனை வந்து இதை வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இல்லைனா பெரிய பூ பூ மார்க்கெட் இருக்குது பாருங்க, அங்கே வந்து இதை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி ஆர்கானிக் ஆர்கானிக் இருக்கு இல்லையா, அந்த இது ஸ்டோர்லேயும் இதை இரநூறு கிராம் பாக்கெட்டாக போட்டு கொடுக்கணும். இதை பூவா இல்லைங்க மொட்டுலேயே பிச்சிடணும். மொட்டுக்கு தான் மார்க்கெட்டு. டெய்லி இதை பிக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, எக்ஸாம்பிள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு அறுபது கிலோ டு ஒரு எண்பது கிலோ வரைக்கும் நீங்கள் பிக்கலாம். இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோ எண்பது கிலோ பிக்கிறீங்க, விலை அறுபது ரூபான்னு வச்சுங்க. ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி எண்ணூறுரூவா உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. அதேமாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இது மார்க்கெட் தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு விவசாயிங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.